திராவிட கழகத்தின் சார்பில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற பட்டுக்கோட்டை கேவி அழகிரி ஐயா அவருடைய 125வது பிறந்தநாள் விழாவும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய 102வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இங்கே சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழாவையும் சேர்த்து இங்கே ஒரு முப்பெரும் விழாவாக இந்த நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியிருக்கின்ற திராவிட கழகத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் ஐயா செல்வம் உள்ளிட்ட இந்த அழைப்புதலில் அச்சிட்டிருக்கின்ற அனைவரையும் நான் குறிப்பிட்டதாக அருள் கூர்ந்து நினைத்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்து என் நிகழ்ச்சியை தொடங்குகிறேன். ஏன்னா பேச்சாளர்லாம் உடனே பேர் இருக்காங்க. நான் இந்த மந்திரமா தந்திரமா என்ற கலை நிகழ்ச்சி இங்கே ஏற்கனவே இங்கே 2-3 ட்ரிப்பு நடத்தியிருக்கேன் இந்த இடத்துல. அதனால தான் சும்மா நான் ஒரு 10 நிமிஷம் மட்டும் பேசுகிறதுக்காக வந்திருக்கேன். அவர் ஐயா சொன்னது போல் என் நிகழ்ச்சி மலேசியா, சிங்கப்பூர் போன்ற வெளிநாடுகள்லாம் போய் நடத்தி வந்தவன் நான். நிகழ்ச்சி இல்லை, வெறும் பேச்சு மட்டும். அதை தொடர்ந்து இங்கே பேச்சாளர்லாம் பேச இருக்கிறார்கள். தோழர்களே, இங்கே ஐயா அழகிரி அவர்களை பற்றியும் முத்தமிழ் கலைஞர்களை பற்றியும் இங்கே பல்வேறு சிறப்புமிக்க பேச்சாளர் பெருமக்கள் வந்திருக்கிறார். எங்களுடைய துணை பேச்சாளர் பிரின்ஸ் NRS அவர்கள் வந்திருக்கிறார். மிக அற்புதமாக பேசுவார். அவர்களெல்லாம் பல கருத்துக்களை பேசுவதற்கு அவர்களுக்கெல்லாம் வழிவிட்டு நான் ஒரு சில கருத்து அது இன்னைக்கு ஒரு சூழ்நிலைக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு கடமைக்கு இதை சொல்ல வேண்டியிருக்கு தோழர்களே. ஏன்னா இன்றைக்கி சில அறவேக்காட்டு பைத்தியங்கள் பெரியார் என்ன செய்தார், அவராக படிக்க வச்சார், இந்த மாதிரி ஒரு பேச்சை தொடர்ச்சியாக இந்த செல்லையும் மற்ற பேட்டியெல்லாம் தினசரி தரைக்குறைவாக பேசுகிறாங்க. அவர்களுக்கு மட்டும் ஒரு சில நானுடைய பதிலை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். இங்கே எல்லா இடத்துலையும் ஓரஞ்சாரத்தில் இது இருந்து நூற்றுக்கணக்கான பேர் கேட்குறீங்க. அருள் கூர்ந்து நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். பெரியார்னு ஒரு ஆள் இல்லைன்னா இந்த தமிழ் சமுதாயம் இந்த முன்னேற்றத்துக்கு வந்திருக்காது. அந்த அளவுக்கு ஆடு மாடுகளை விட ரொம்ப கேவலமாக கிடந்தோம்.
குறிப்பாக வந்து இந்த ரோட்டில் ஆடு போகலாம், மாடு போகலாம், மனுஷன் போகலாம், பன்னி போகலாம், நாய் நரியெல்லாம் போகலாம், நாய் போகலாம். ஆனால் மனுஷன் நடக்கக்கூடாதுன்னு வச்சுருந்தான். தந்தை பெரியார் வந்து தான் இந்த நிலையை மாற்றினார். மாற்றி பூரா படிக்காத தான் வச்சுருந்தேன். நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன் தோழர்களே, 100 ஏக்கர் 200 ஏக்கர் பணம் நிலம் வச்சுருப்பான், 2-3 டிராக்டர் வச்சுருப்பேன், பம்பு செட்டு வச்சுருப்பேன், பூரா கை நாட்டத்தான் இருந்தேன். காரணம் என்ன? சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கொடு, கல்வியை கொடுக்காத. சூத்திரம் படித்தா சாஸ்திரத்துக்கு ஆகாது, சூத்திரம் படித்தா நாக்க பிடிச்சா இருக்கணும், காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றணும், ஐயர் படிக்கிறத நம்ம போய் பார்த்தோம்னா கண்ணில் கம்பியை காய்ச்சி சுடணும், இப்படியெல்லாம் மனு தர்மத்தை சாஸ்திரத்தில் எழுதி நம்மளை படிக்கக்கூடாத சமுதாயமாக ஆக்கி வச்சுருந்தான். தோழர்களே, தந்தை பெரியார் வந்து தான் என்ன இது கேட்டால் உன் தலையெழுத்து அப்படின்ட்டான். என்ன எழுதுறதுக்கு என் தமிழன் தலை தான் கிடச்சிச்சா அப்படின்னு தந்தை பெரியார் அவர்கள் வந்து தாங்க அதையெல்லாம் ஒழிச்சு அடித்து, இதெல்லாம் மிகப்பெரிய வரலாறு, நாள் கணக்கில் பேசலாம். எல்லாம் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டதுதான், கேள்விப்படாதவங்க தெரிஞ்சுக்கங்க. தந்தை பெரியார் அவர் ஒன்றும் சாதாரண ஆள் இல்லைங்க. இந்த மாதிரி ஊருக்கு 4 பேரை சேர்த்து ஆளை வச்சுக்கிட்டு ஏதோ அரசியல் பண்ணி பிழைக்கிறவர் இல்லை. அவர் மிகப்பெரிய செல்வேந்தர் குடும்பத்தில் பிறந்தவர். அதை மக்கள் தெரிஞ்சுக்கிறான. இந்த பக்கம் ஓரஞ்சாரத்தில் உள்ள தமிழர்கள். தோழர்களே, சேலம் ஜில்லா, ஒன்றுபட்ட சேலம் ஜில்லா, இப்போ இருக்க சேலம், அப்போ வந்து 4-5 மாவட்டம். இப்போ இருக்கிற திருப்பூர், கோவை, ஈரோடு, நாமக்கல், இந்த 4-5 மாவட்டம் சேர்ந்து தான் சேலம் மாவட்டம், சேலம் ஜில்லா. அந்த சேலம் ஜில்லாவிலேயே மிகப்பெரிய பணக்கார குடும்பம் ஒரு 4-5 குடும்பத்தில் அவங்க ஒரு குடும்பம், வெங்கடப்ப நாயக்கர். அப்பேற்பட்ட குடும்பத்தில் பிறந்த தந்தை பெரியார் இந்த இயக்கத்தை இந்த ஏறத்தாழ 29 பதவி வச்சிருந்தார். காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தார். காங்கிரஸ் கட்சினா இப்போ இருக்க காங்கிரஸே இல்லை. அப்போ சென்னை ராஜதானி, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு 4 மாநிலத்துக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு தலைவர், காந்தியுடைய நெருங்கிய நண்பர். அப்படிப்பட்ட பெரியார் இந்த மக்களை இவ்வளோ கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கான், இதுக்கு ஒரு விடிவு பார்க்கணும்னு சொல்லி தோழர்களே அதை பற்றி பேச ஆரம்பித்தார். அப்போ உள்ள காங்கிரஸ்காரங்க காந்திகிட்ட சொல்லி கொடுத்து நம்ம வெள்ளைக்காரனை எதிர்த்துக்கிட்டு இருக்கோம். ராமசாமி நாயக்கர் அப்போ வந்து பெரியார் இல்லை, ராமசாமி நாயக்கர் இந்த மாதிரி உள்ளூர் பிரச்சனையை எப்படி பேசிக்கிட்டு இருக்காருன்னு சொல்ல தோழர்களே, அதில் காந்திக்கு அவருக்கும் கருத்து வேற்றுமை வந்துருச்சு. ஒரு மாநாட்டு மேடையிலேயே ராஜாசி கொண்டவரெல்லாம் சொல்லி கொடுத்துறாங்க. அந்த மாநாட்டுக்கு காஞ்சிபுரத்தில் அவர் தான் தலைவர் பெரியார், காங்கிரஸ் கமிட்டிக்கு மாநாடு. அப்போ வந்துக்கிட்டு காந்தி கூப்பிட்டு கண்டிச்சிருக்காரு ஐயாவை, இந்த மாதிரி நீங்கள் அதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது 2 பேரும் கருத்து வேற்றுமை வந்து அப்போவே துண்டெடுத்து உதறி தோளில் ஓட்டுக்கிட்டு போயா, இனி உன் காங்கிரஸ் வேணாம் ஒன்று வேணாம்னு இந்தியாவின் தேசபிதான்னு சொல்கிற காந்தி வேணாம்னு சொல்லிட்டு கீழே இறங்கி போயிட்டார். போய் இந்த இயக்கத்தை ஆரம்பித்து தோழர்களை எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். அவர் கூட 1-2 பேர் தான் வந்தாங்களாம். மாநில தலைவராக இருந்தவர் முன்னாடி யாரும் வரல, எல்லாம் காந்தி முன்னாடி இருக்காங்க. அவங்கள வச்சுக்கிட்டு இந்த நீதி கட்சி போனார். அப்புறம் சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பித்து திராவிட கழகம் வந்து தோழர்களை அவர் உழைத்த உழைப்புனால தான் இன்றைக்கி பாட்டாளி தமிழை, இன்றைக்கி பட்டாதாரி தமிழனா வந்திருக்கோம். ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த தமிழை இன்றைக்கி IAS IPS வந்திருக்கோம்னா அதுக்கு தந்தை பெரியார் தான் காரணம். ஆனால் இன்றைக்கி சில பைத்தியங்க பெரியார் என்ன செஞ்சார், அவராக படிக்க வச்சார், அவருக்கு முன்னாடி யாரும் படிக்கலையா, ஔவையார் படிக்கலையா, இப்படி கம்பன் படிக்கலையா அப்படின்னு அறிவுக்கு பொருத்தமில்லாத கருத்துக்களை சும்மா வாய் இருக்குன்றதுக்காக பேசுகிறேன். தோழர்களே, நம்ம தோழர்கள் அவனுக்கு பதிலாம் சொல்லக்கூடாதுட்டாங்க, பேரை சொல்லக்கூடாதுட்டாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அவனுக்கு நான் ஆசையாக பேர் வச்சுருக்கேன். அவன் பேர் தான் ஆமையன். ஆமைக்கறி 18க்குள்ளே தின்னவன், புரிஞ்சுக்கோங்க. ஆமாம், அவன் பேர் சைமான். ஆமாம் தோழர்களே, அவன் வேறு மாதிரி பேரை வச்சுக்கிட்டு இன்னைக்கு பாருங்க, அவன் அவராக படிக்க வச்சார், அவராக படிக்க வச்சாருன்னா அவர் தானே இதுக்கு பாடுபட்டார். இந்த மாதிரி இதெல்லாம் கூடாது, இந்த ஆதிக்கம் ஒழியணும் அப்படின்னு சொன்னார். வேற எந்த அவர் ஏகப்பட்ட தலைவர்களை சொல்கிறான், பிட்டு போட்டு விட்றான். நாங்கள் எதாவது பேசணும்னு, நாங்கள் யாரையும் பேச மாட்டோம், எல்லா தலைவரும் நம்ம ஆளுக தான். அவன் சொல்கிறவன் பூரா அவனுக்கு வேணால் முப்பாட்டேன் நாப்பாட்டேன்னா இருக்கலாம், எங்களுக்கு நம்ம தலைவர்கள் தான், தமிழர்கள் தான். பல அவங்களால் பல முடிஞ்ச அளவுக்கு அவங்க நாட்டுக்கு பாடுபட்டவங்க தான். ஆனால் மூத்திர பைய தூக்கிக்கிட்டு இந்த வேலை செஞ்சது யார்? உங்கள் மனசாட்சியாக தொட்டு சொல்லுங்கள். அதுக்காகத்தான் நான் அந்த இதை மட்டும் நான் பேசுகிறேன். இங்கே இருக்க மூத்திரப்பையை தூக்கிட்டு கடைசி வரைக்கும் படி படி படின்னு நம்மளை படிக்க வச்சு இந்த முன்னேற்றத்துக்கு வந்தான். இது கேட்குறேன், கல்விக்கு அவர் என்ன செஞ்சார்? அது கேட்குறேன், நேற்று ஒரு பைசா கொடுத்துருப்பாரா அப்படின்னு கேட்குறேன். தோழர்களே, நான் அவர்கிட்ட சொன்ன மாதிரி 10 நிமிஷம் இங்கே இருக்க ஒன்று ஒன்றை சொல்லிக்கிறேன். கல்விக்காக ஐயா சிக்கனமானவர் தான். அதில் கல்விக்கு அள்ளி அள்ளி கொடுத்துருக்காரு. அதில் ஒரு உதாரணம், நான் 10 நாளைக்கு முன்னாடி ஒரு நூற்றாண்டு மலர் வந்துச்சு. அதாவது கைலாச கவுண்டர்னு சொல்லி ஈரோட்டில், ஈரோடு நெடுஞ்சாலை சேலத்து போகிற பாதையில் கைலாச கவுண்டர்ன்றவர் ஒரு காலேஜ் கட்டியிருக்கார் திண்டல் என்ற இடத்துல. எப்போ ஏறத்தாழ 100 வருஷம் நூற்றாண்டு விழா. அந்த கல்லூரி நூற்றாண்டு விழா போன மாதம் நடந்துச்சுங்க. அந்த நூற்றாண்டு விழாவில் நம்மளால் நல்லா கவனிச்சுக்கோங்க, கல்லூரி நூற்றாண்டு விழாவில் நூற்றாண்டு மலர் போட்டிருக்காங்க.
அந்த நூற்றாண்டு அந்த கல்லூரிக்கு அடிக்கல் நாட்டியிருக்காங்க. நாட்டும்போது ஈரோட்டுக்கு பக்கத்தில் திண்டல்ன்ற இடத்துல. அப்போ அடிக்கல் நாட்டும்போது பல எம்எல்ஏ எம்பி எல்லாம் கூப்பிட்டுருக்காங்க. அப்போ ஐயாவையும் கூப்பிட்டுருக்காங்க. மரியாதைக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு ஐயாவையும் கூப்பிட்டுருக்காங்க. பெரியாரும் போயிருக்கார். தோழர்களே, அந்த அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்துக்கிட்டு ஐயா என்ன செஞ்சிருக்காரு, எவ்வளவு இடம் வாங்கியிருக்கேன்னு கேட்டிருக்கார். எது அந்த கல்லூரி கட்டுறதுக்கு, அப்போ தான் கல்லூரி கட்டுறதுக்கு எவ்வளவு இடம் வாங்கியிருக்கேன்னு. அப்போ சொல்லியிருக்காங்க 10 ஏக்கர் வாங்கியிருக்கோம்னு இருக்காங்க. 10 ஏக்கர் வாங்கியிருக்கோம்னு சொல்லும்போது என்ன ஏக்கர் என்ன விலைன்னு கேட்டிருக்கார் பெரியார். 100 வருஷத்துக்கு முன்னாடி 2500 ரூபாயின்னு சொல்லியிருக்காரு அந்த கைலாச கவுண்டரு. 2500ன்னு சொல்லவும் அப்போவே எடுத்து ஐயா 2500 ரூபாய் கொடுத்தாராம். இந்தா என் பேரில் 1 ஏக்கர் வாங்கிக்கோங்க. இல்லை குனிங்க, போன வாரம் வந்திருக்கு நூற்றாண்டு மலர். எங்கள் புக்கு இல்லை, அந்த கைலாச கவுண்டருடைய அறக்கட்டளையிலேருந்து போட்டிருக்காங்க புக்கு. இங்கே இருங்க, நூற்றாண்டு மலரில் 2500 ரூபா 1 ஏக்கர் வாங்கிக்கங்கன்னு பெரியார் கொடுத்துருக்காரு. கொடுத்துட்ட உடனே அப்போ அவங்க மனைவி துணைவியார் கம்மங்கூழ் கொண்டாந்து கிராமம் விரும்பி சாப்பிடுவாருன்னு சொல்லி அந்த திண்டல் அந்த இதில் கம்மங்கூழ் கொடுத்துருக்காங்க. வாங்கி ஐயா குடிச்சிருக்கார். அவர் குடிக்கிறதுக்கு என்ன கஷ்டப்பட்டுப்பாருன்னு தெரியும். தாடி மீசெல்லாம் எல்லாம் ஒதுக்கி கம்மங்கூழ் ஒரு செம்பு கொடுத்துருக்காங்க. கொடுத்த உடனே மறுபடியும் அந்த அம்மாவை கூப்பிட்டு, அம்மா நல்லா இருந்துச்சு அப்படின்னாராம். உடனே சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லும்போது இங்கே வாங்கன்னு கூப்பிட்டு மறுபடியும் ஒரு பை சோனா பை வச்சுருந்தாராம். அந்த பையை எடுத்து மறுபடியும் ஒரு 2500 ரூபா எடுத்து கொடுத்தாராம் அந்த அம்மாட்ட. அவங்க கேட்டாங்களாம், எல்லாரும் இப்போ ஏற்கனவே கொடுத்துட்டாரே, மறந்த வாக்கில் பெரிய மனுஷன் கொடுக்குறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு, ஐயா 2500 ரூபா கொடுத்துட்டீங்க, அது காலேஜ் கட்டுறதுக்கு, இது உங்கள் கூழுக்கு, நீங்கள் கொடுத்த கம்மங்கூழுக்குன்னாராம். ஏண்டா யாரை பார்த்து 10 பைசா கொடுக்க மாட்டார் கஞ்ச அப்படின்னாரு. அப்போ எல்லாரும் ஐயா என்னங்க கூழுக்கு போய் காசு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கவும் சொன்னாராம் சிரிச்சுக்கிட்டு, அம்மா நான் சும்மா நகைச்சுவைக்கு வேடிக்கைக்காக சொன்னேன், அப்படிலாம் இல்லை, இந்த 2500க்கும் இன்னொரு ஏக்கர் வாங்கிக்கோங்க, நல்லா கல்லூரி கட்டுங்க. அவர் தான் பெரியார். இது மாதிரி ஒரு 100 சொல்லலாம். ஒன்று ஒன்றுக்கு 2 நிமிஷம் வச்சாலும் 100 2 நிமிஷம் எத்தனை நிமிஷம், 2.5 மணி நேரம் நான் பேசணும். இங்கே மிகப்பெரிய பேச்சாளர்லாம் இந்த வந்துட்டார் வேங்க மாறேன். அதனால இது மட்டும் இல்லை தோழர்கள், ஆக இப்போ எதுக்கு சொல்ல வர்றேன், அந்த இடத்துல இப்போ வந்து ஒரு செண்டு 75 லட்சத்துக்கு போகுதான். ஒரு செண்டு 75 லட்சம். 2 ஏக்கருக்கு அன்னைக்கு கொடுத்துருக்காரு 5000 ரூபா. இன்னைக்கு போட்டு பார்த்துக்கோங்க, 200 செண்டு, 200 இன்ட்டு 75 300 கோடி, 300 கோடியாயா 150 கோடி, 150 கோடி மன்னிக்கணும், 150 கோடி ரூபா இன்னைக்கு மதிப்பு பெரியார் அன்னைக்கே கொடுத்துருக்காரு. இது மட்டும் இல்லை தோழர்களே, அங்கே திருச்சியில் அங்கே கல்லூரி கட்டுறதுக்கு பெரியார் கல்லூரி இருக்குல்ல, அதுக்கு 10-15 ஏக்கர் நிலமும் கொடுத்து 5 லட்சம் பணமும் கொடுத்துருக்கார். 70 வருஷத்துக்கு முன்னாடி கணக்கு போட்டுக்கோங்கய்யா. திருச்சியில் 15 ஏக்கர் நிலமும் கொடுத்து 5 லட்சம் பணமும் கொடுத்துருக்கார் அந்த காலத்திலேயே. ஒரு பிச்சைக்கார பையன், ஒரு லூசு பையன் எல்லாம் இன்னைக்கு பேசுகிறானேயா. அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா இப்போ எவ்வளோ வயித்தெரிச்சலாக இருக்குது. அதுக்கு முதல்ல நம்ம பதில் சொல்லணும். நம்ம ஆளுங்க பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னா நம்ம உண்மை மௌனமானால் பொய் ஊர்வலம் வரும்னு இருக்கேன். அப்போ என்ன கேட்ப, மௌனமாக போய்கிட்டே இருக்கிறதா? அதுக்காக தான் இந்த லூசு பயலுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆமாம், நல்லா மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன். லூசு பையனா 12 கிலோ ஆமக்கறி தின்னு பொய் சொன்னான்ல, அவன் தான் ஆமையன். இங்கே இருங்க, அது என்ன செஞ்சார்? இது மாதிரி எவ்வளோ சொல்லிட்டு போகலாம் தோழர்களே. அதுபோல் அது மட்டுமா, இங்கே திருச்சியில் ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு, தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளை அப்புறம் கூப்பிட்டு பள்ளிக்கூடத்து கட்டி அவர் செலவுலேயே சாப்பாடு எல்லாம் போட்டு படிக்க வச்சார். முடிக்க போகிறேன் கேளுங்க. அது இப்போ அங்கே ஆதரவற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் ஐயா ஆரம்பித்து ஏறத்தாழ 80 வருஷம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குங்க திருச்சியில். அதை பூரா படிக்க வச்சார். இது மட்டும் இல்லை, ஒன்றே ஒன்றை சொல்லி முடிச்சுக்கிறேன். ஏன்னா அவர் கல்விக்கு மட்டும் இல்லை, அவர் செஞ்ச தான தர்மம் எம்பிட்ட சொல்லலாம். ஒரே ஒரு கருத்து தான் இங்கே இருக்க. இது டிகே சண்முகம்னு ஒரு அந்த காலத்தில் பெரிய நாடக நடிகர். இந்த டிகே பகவதி கேள்விப்பட்டிருப்பில்ல, திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா டிகே பகவதி அவர் பெரிய நடிகர் அந்த காலத்தில், டிகே பகவதி. ஆமாம், அந்த டிகே பகவதியுடைய கூட பிறந்த தம்பி தான் டிகே சண்முகம். அவர் நாடகம் போடுறதுக்கு ஈரோட்டில் வந்து, அப்போ ஒரு சினிமா கோட்டை இல்லை, நாடகம் ட்ராமா கோட்டை தான். நாடகம் போடுறதுக்கு இடம் பார்த்து எல்லாம் கொட்டையெல்லாம் போட்டாச்சு. தங்குறது நாடக கோஷ்டி தங்குறதுக்கு இடம் பார்த்துருக்காங்க. அவர் மனைவிக்கு காச நோயாமியா. இது தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வயலும் ஈரோட்டில் வீடு கொடுக்க மாட்டேன்ட்டேன் நாடக கோஷ்டி தங்க. ஐயாட்ட வந்து சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே அவர் ஒரு பிற்படுத்தப்பட்டவர், டிகே பகவதி தம்பி டிகே சண்முகம். உடனே ஐயாட்ட சொன்ன உடனே சொன்னாராம், இங்கே இருக்க சாவி கொத்தை தூக்கி அஞ்சு, அவருக்கு ஏகப்பட்ட இடம் பூரா ஈரோட்டில் 10-30 வீடு இருக்குது, பெரிய கோடீஸ்வரன். சாவி கொத்தை தூக்கி எப்படி போட்டாராம், உனக்கு எந்த வீடாக இருந்தாலும் எடுத்துக்க, எவ்வளவு நாள் ட்ராமா போட்டால் நடத்திக்க, இது மாதிரி நூற்றுக்கணக்கில் இருக்குது. இந்த மாதிரி தான தர்மங்கள் பண்ணார், படிக்க வச்சார், பிள்ளைகளுக்கு ஏழை பிள்ளைகளுக்கெல்லாம் உதவி செஞ்சார். அதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து எங்கள் தலைவர் ஆசிரியர் ஐயா எங்கள் தமிழர் தலைவர் வீரமணி அவர்கள் தலைமையில் இன்னைக்கு வளர்ந்து இன்னைக்கு உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, இன்னைக்கு பாலிடெக்னிக்கு, ஐடிஐ எல்லாம் வந்து இன்னைக்கு பெரியார் பணியமே பல்கலைக்கழகம் வரைக்கும் இன்னைக்கு வளர்ந்து வந்திருக்கு என்பதை கூறி, இப்படி தந்தை பெரியார் இன்னைக்கு நம்ம படிப்புக்கு உதவி பண்ணார், எவ்வளவோ செஞ்சார். பெரியார்னு ஒரு மாமனிதர் இல்லைன்னா நம்ம இன்னைக்கு வரைக்கும் ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருப்போம். அப்படிப்பட்ட பெரியாரை கேவலமாக பேசக்கூடிய அயோக்கியர்களுக்கு நாங்கள் பதில் சொல்லக்கூடாது. பொதுமக்கள் நீங்கள் பேசணும், விரட்டி விரட்டி அடிக்கணும் வேறு இந்த மாதிரி அயோக்கியங்கள் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
மிக்க நன்றி.